என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உனது மனது மகிழக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல செய்தியினை உன் வராகி அம்மா நான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய இல்லத்தில் நான் கண்ட சக்தி என்னவென்று சொன்னால் நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். எத்தனையோ கஷ்டத்தில் இருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரத்தை குறைக்கும் என்பதில் இந்த தாயானவள் எனக்கு அத்தனை நம்பிக்கை. இன்று இந்த வராகி உனக்கு தருகின்ற இந்த வாக்கு நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு பதிலாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏனென்றால் என்னுடைய குழந்தை, நீ பல குழப்பங்களை தாங்கி நிற்கின்றாய். இல்லத்தில் எதுவும் இருக்குமோ என்று என் குழந்தை பயந்து நீ எப்போதுமே தவிர்த்து கொண்டு நிற்கின்றாய். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் என் குழந்தை பெரிதாக கவலைப்படாமல் இருந்தாலும் ஆள் மனது எப்போதுமே எதுவும் பிரச்சனையோடுதான் நாம் வாழ்க்கை இருப்பதாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நிம்மதி என்ற ஒன்றே, சந்தோஷம் என்ற ஒன்றோ எப்போதுமே நமக்கு மட்டும் ஏன் நிரந்தரமாக இல்லை என்று என் பிள்ளை எண்ணி மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எத்தனை எத்தனை கவலைகள் வேண்டுமானாலும் உனக்குள் இருக்கட்டும், எத்தனை பிரச்சனைகள் வேண்டுமானாலும் நீ தூக்கி சுமந்து விடலாம். ஆனால் என் பிள்ளை, ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ எதுவுமே இல்லை என்று துவண்டு விழுகின்ற நேரத்தில் தெய்வம் உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் ரூபத்திலும் வந்து உனக்கு உதவிகளை செய்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் என் குழந்தை நீ உன் அம்மா நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னை பற்றி என்னை அன்றி வேறு யாராலும் உணர முடியும். நான் உன்னை பற்றி தெரிந்து வைத்திருக்கின்றேன். அந்த அளவிற்கு வேறு யாரும் உன்னை அறிந்து வைத்திருக்கவும் இல்லை. இனிமேல் உன்னை புரிய போவதும் கிடையாது. அதனால் இந்த தாயானவள் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்கு உனக்கு பதில் கிடைக்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற பயத்தை முதலில் நீ உன் அம்மா நான் போக்கிவிட வேண்டும். என் பிள்ளையே, சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற சில விஷயங்களினால் நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கை பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. நீயோ இதற்கு நாம் என்ன செய்ய முடியும், எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தந்த பிரச்சனையை தந்துவிடும். செய்ய முடியும்.
செய்கின்றதே இப்படி சென்று கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையில் நமக்காக முடிவுதான் என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இத்தனை யோசனைகளுக்கு மத்தியிலும் உனக்கு ஒரு தெளிவை இந்த வராகி நான் கொடுக்கின்றேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒருபோதும் இல்லை என்று உன்னால் மறுத்துவிட முடியாது. இப்படி இப்படிதான் என்பதையும் வாழ்க்கையில் நடக்கும் என்று ஒரு நாளும் நீ கணித்துவிட முடியாது. நடந்துவிட்ட பிறகும் சில விஷயங்கள் உனக்கே தெரிய வரும். ஒருவேளை இது போன்று நமக்கு பிரச்சனைகளும் யாரேனும் விஷயங்களை செய்திருப்பார்களோ, அதனால் தான் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய மனதும் எப்போதுமே சந்தோஷம் அடையாமல் இருந்து கொண்டு இருக்கிறதோ, என்ன நடக்கும் என்று புரியவில்லையே என்று தவிக்கின்ற என் குழந்தை, முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொள். உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, என் எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்ய வருகின்ற தெய்வம் இந்த வராகி நான் யார் என்று தெரிந்து கொள். உன் இல்லத்தில் நடமாடுகின்ற ஒரு சக்தியை உன் தாயானவள் நான் கண்டிருக்கின்றேன் என்றால் அப்போதுமே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரும், இல்லை என்றால் புதிய பிரச்சனை ஆரம்பிக்கும். இந்த இரண்டில் ஏதோ ஒன்று நடக்கப் போகின்றது. நல்ல சக்தியாக இருந்தால் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், கெட்ட சக்தியாக இருந்தால் புதிய பிரச்சனைகள் உருவாக்கும். இந்த இரண்டிற்கும் மத்தியில் நடந்தது என்னவென்று உன் வராகியானவள் உனக்கு நான் சொல்கின்றேன். நான் எந்த சக்தியை உன் இல்லத்தில் கண்டேன் என்று அம்மா உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன் இல்லத்தில் நடமாடும் போதெல்லாம் நான் சொல்கின்ற அங்கே இருக்கின்ற தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் வெளியேறிவிடும். சில நேரங்களில் உன் இல்லத்தில் இருந்த ஆத்மாக்கள் எதுவும் அங்கு இருக்கும் பட்சத்தில் அவர்களின் கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை என்னிடத்தில் வைத்துவிட்டு வெளியேறி சென்று விடுவார்கள். அதனால் இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த வராகி நடமாடுகின்ற இல்லத்திற்குள் ஒரு நாளும் தீய சக்தி இருக்காது. தீய சக்தியினுடைய நடமாட்டம் எப்போதுமே எங்கே அங்கே அறவே இருக்காது. அதனால் இப்போது நான் சொல்வது, உன் இல்லத்திற்குள் நடமாடுகின்ற இந்த சக்தியானது என் பிள்ளையே, அது ஒரு நல்ல சக்தி. இந்த சக்தி இருந்துவிட்டால் போதும், உன் இல்லத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வு வந்துவிடும். ஏற்கனவே உன்னை சூழ்ந்து வருகின்ற பல பிரச்சனைகளில் இருந்து இந்த சக்திதான் உன்னை காப்பாற்றிக் கொள் இருக்கின்றது.
இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ அனுபவித்த சில விஷயங்களுக்கெல்லாம் முடிவுகளை இவர்கள் தான் உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எல்லா முடிவுகளையும் என் குழந்தை இந்த வாழ்க்கை என்பது உனக்கு தரவிருக்கின்ற பல நல்ல பாடங்கள். இதுவும் ஒரு பாடம். இன்று நான் தருவது உனக்கு மிகப்பெரிய பாடம். என்ன தெரியுமா? யார் ஒருவிடத்தில் நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் இருக்கின்றதோ அவர்களின் இல்லத்தை தேடி சக்திகள் வருவது நிஜம். தெய்வ சக்திகள் உன் இல்லத்திற்குள் அவர்களின் இல்லத்தை தேடி நடமாடுகின்றது என்றால் நீ சரியாக இருக்க வேண்டும் என்றுதான் அர்த்தம். நீ செய்கின்ற செயல் எல்லாமே சரியானது என்றுதான் அர்த்தம். உன் மனசாட்சிக்கு பயந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். உன் மனசாட்சி கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் உன்னிடத்தில் பதில் இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் இல்லத்திற்குள் தேவசக்தியினுடைய நடமாட்டம் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்பேற்பட்ட இது போன்ற அனுபவம் எல்லாம் நீ பெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் இல்லத்தில் நடமாடிக்கொண்டிருக்கின்ற சக்தி வேறு யாரும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் நான் தான். உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் இருக்கின்றது. உனக்கு ஒருவேளை இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்கிறது என்றால் அம்மா சொல்கின்றேன் அல்லவா, அதை வைத்து நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு தம்முடைய குலதெய்வம் யார் என்றே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளை அப்படி இருந்தாலும் உன் இல்லத்தில் குலதெய்வம் நடமாடுகிறது என்று நான் சொல்வது நிஜம். குலதெய்வம் தெரியாமல் என் பிள்ளைக்கு உனக்குத்தான் அவர்களை நன்றாக தெரியாதே தவிர குலதெய்வத்திற்கு தன்னுடைய பிள்ளை நிச்சயமாக தெரியும். அதனால் குலதெய்வம் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்து விடுவார்கள் என்பதையும் மறந்து விடாதே. குலதெய்வத்தின் பெயர் தெரியவில்லை என்றால் என் குலதெய்வம் என்று சொல்லியே நீ வணங்கு. நிச்சயமாக அவர்கள் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவார்கள் என்பதையும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் நான் சொல்கின்ற இந்த வாக்கில் உனக்கு தெளிவு பிறந்து விட வேண்டும். உன் இல்லத்தில் இந்த நல்ல சக்திகள் இருக்கும் போது இனி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் விரைவாக சரியாகும் என்பதற்கு நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளைக்கான சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல் சந்தோஷமான சூழ்நிலைகள் மட்டும்தான். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இனி சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான். இதற்கு மேலும் என் பிள்ளை வேதனைப்பட்ட உன் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ பெறுவதற்கு எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும்.
தயாராக நிற்காதே. தேவையில்லாத குழப்பம் உனக்கு எப்போதுமே இல்லத்தில் நல்ல சக்திகள் நடமாடுகிறது என்ற ஒன்றை மட்டும் நீ மனதுக்குள் புரிய வைத்தால் போதும். உன் இல்லத்திலும் உன்னுடைய உள்ளம் சுத்தமாக இருந்தாலே போதும். எதற்கும் என் குழந்தை கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை இன்னல்களுக்கு நடுவில் இந்த செய்தி உன் செவி வந்து சேர்ந்திருக்கின்றது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. ஓம் தா வராகி தாயே போற்றி போற்றி.